வணக்கம், Saifoods moniachi. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி 24ஆம் நாள் வேல்மாறல் பூஜை. ஒரு 3 நாள் வந்து கொஞ்சம் வீட்டு தூரமாக இருக்கும், பண்ணலை பூஜை. முடிஞ்ச பேர் இப்போது 24ஆம் நாள் பூஜை பண்ணுறோம், வேல்மாறல் பூஜை. இன்றைக்கி வந்து பால் அபிஷேகம், பால், தயிர், சந்தனம், குங்குமம், விபூதி, பன்னீர் அபிஷேகம், 6 அபிஷேகம் பண்ணுறோம். வெற்றிலை தீபமும் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால வெற்றிலை தீபமும் போட்டிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோ. கந்தசாமிக்கு அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, கந்தசாமிக்கு அரோகரா அரோகரா. பா முருகா, அப்பனே ஞான பண்டிதா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வா அப்பனே முருகப்பெருமானே. முருகா முருகா என்றழைத்தால் அப்பன் ஓடோடி வருவான். பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தசாமிக்கு அரோகரா. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருது குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை துலத்திலுரை நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுக வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் குகன் வேலே. இப்போ சந்தன அபிஷேகம் பண்ணிக்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இப்போ விபூதி அபிஷேகம் பண்ணிக்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இப்போ குங்கும அபிஷேகம் பண்ணிக்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை கற்பூர தீபாராதனை காட்டிக்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இப்போ வேல் எடுத்து நம்மளுடைய அபிஷேக வேல் எடுத்து அக்ஷதையில் வச்சு பூ போட்டுக்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணியே முருகா, நோயற்ற வாழ்வு கொடுப்போம். இப்போ வேலில் எலுமிச்சை பழம் குத்தி பூ போட்டுக்கலாம். வேல் பூஜை நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்திங்க. லைட் வெளிச்சம் இல்லை, தயவு செஞ்சு மன்னிச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.